டோரா வா, மணி பதினோரு மணி. மனுஷி தூங்கணுமா வேண்டாமா? ஆ சாப்பிட்டாச்சுலா? பால் சாதம் சாப்பிட்டாச்சுலா? வா, உன் இடத்துல போய் படு. வா வாம்மா, கதவை அடைச்சிருவேன், அப்புறம் ரூம் கதவை அடைச்சிருவேன். வா வா. எடி வாரியா என்ன? நீ பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக விளாடது கலை இதை. டோரா வாம்மா, நீ நடிக்காத. வா வா செல்லம், செல்லக்குட்டி வா. வாங்க வாங்க, நீங்கள் ஸ்க்ரீன்லலாம் படுக்க வேண்டாம், வாங்க உங்கள் பெட்டில் போய் படுங்க. போங்க போங்க. டோரா, இப்போ நீ பண்ணிகிட்ருக்கிறது என்னது? நீ பண்ணிகிட்ருக்கிறதுக்கு பேர் என்ன வேலை? வா, நீ ஸ்க்ரீனில் படுக்க வேண்டாம், வா. வந்தேன்னா ஏசியில் படுக்கலாம், வெளியில் தள்ளி கதவை அடைச்சிருவேன். இப்போ நான் சொல்கிறத ஒரு மனுஷி சொல்கிறத காது கொடுத்து கேட்கியா என்ன? வா வாம்மா, வா வா டோரா வா, டோரா வா. ஆ வாங்க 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 வாங்க. விளாடுற மூட்லாம் வேண்டாம் இப்போ. விளாட போறியா? மணி பதினொன்னுடி. ஏன்டி இந்த சேட்டை பண்ணுத? காலையில் எந்திரிக்கணும் அம்மா. வா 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 வா, பதினோரு மணி ஆயிட்டு. படுங்க படுங்க படுங்க. வாங்க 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 செல்லக்குட்டி, செல்லக்குட்டி வாங்க. டோரா வா. விளாடலாம் முடியாது, வீட்டுக்குள்ளே வா. ஏன் இப்போ ஹாலிலே கிடந்துக்கிட்டுதியா? நான் அடைச்சி போடவா? வா உளுந்தியா? வா. எட்டி வாடி தங்க பிள்ளோ, ஒருத்தி பேசுகிறேன் காது கொடுத்து கேட்கியா? வா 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 வா, என்ன பாரு, வா வாம்மு வா. வரீங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை தூக்கி போங்க. உங்கள் உங்கள் ரூமில் போய் படுங்க படுங்க படுங்க. வெளியில் வந்தேன்னா அடி. படு நெரு. மணி பதினொன்று. நீ விளாடுற மூட்டில் வெளியில் ஓடுறது கலையுத. நோ, அடைச்சாச்சு கதவை, போய் படு போ. வெளிலலாம் போக முடியாது. நோ, வெளில விட மாட்டேன். நீ நைட்டு போல் எதையாவது கடிச்சிட்ருப்ப. போ, போய் படு. லைட் ஆஃப்னு போகிறேன். டோராமா, டோரா, லைட் ஆஃப்னு போகிறேன் போ. இதுக்கு பேர் சேட்டை. மணி என்ன தெரியுமா? பதினோரு மணி. தூங்கணுமா வேண்டாமா? ஆ வேண்டாமா? வெளியில் போகணுமா?
இதுக்கு பேர் அடம் பிடிக்கிறது. விட முடியாது வெளியில். நான் விளையாட வரணுமா? உனக்கு நான் சின்ன பாப்பாவா? போ. டோரா, நீ எவ்வளோ நேரம் இப்படி உட்கார போகிற? லைட் ஆஃப் பண்ண போகிறேன், போ போ, அங்கே போ. நீ படுக்க அங்கே போ, அங்கே போடி. படுக்க மாட்டேன். அப்போ போ, நான் போகிறேன், நான் போகிறேன், போ. நான் தூங்க போகிறேன், நான் தூங்க போகிறேன். நீ இரு, இப்படியே உட்காந்துரு. அக்கா உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டா, நான் தூங்க போகிறேன். இப்போ வராத நீ. என்ன நீ நீ விளாடுற மூடில் இருக்க. மணி பதினோரு மணிக்கு. போ. டோரா, டோரா படி. இனி அடிப்பேன், இனிதான் நீ அடி வாங்குவ. அடிப்பேன். ம் போ, உன் இடத்துக்கு போ. உன் இடத்துக்கு போறியா அடி வாங்குதியா? உன் இடத்துக்கு போறியா அடி வாங்க போறியா? ம் சொறி எடுக்குதா உனக்கு? டோரா, நீ இப்போ உன் இடத்துக்கு போவியா மாட்டியா? நான் லைட் ஆஃப் பண்ண போகிறேன், நீ என்னமும் பண்ணு. அடிப்பேன் டோரா, டோரா அடி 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 போ. பயம் இல்லை, குளிர் விட்டு போச்சு. இப்போ உனக்கு என்ன விளாட்டு வேணுமா? காலையில் விளையாட வரேன் அம்மா. இப்போ படு. அம்மா கூடலாம் படுக்கக்கூடாது, அதெல்லாம் வேணாம், விளாடலாம் வேணாம். நீ நீ விளாட வேணாம், நீ போடி தங்கப்பிள்ளை போ. தங்கப்பிள்ளை நான் விளாட வரல, அம்மாவுக்கு தூக்கம் வருது, நான் விளாட வரல. விளாட சாப்பிட்டாச்சுல? ஆ பால் சோறு சாப்பிட்டுல? நான் விளாட வரல. நீ என்ன தான் கெஞ்சினாலும் கதறினாலும் நான் வரமாட்டேன். நீ இப்போ தூங்க போறியா என்ன? ம் போய் படு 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 படுத்துரு. ம் வெரி குட், வெரி குட். ம் வராத, படு, அங்கே படு, வரக்கூடாது, படு டோரா படு.
டோரா, ஏ திருடி, எங்க? ஆ பூனை போல எங்க வரியா? எங்க போய் ஒளியுத? டோராமே எங்க போய் படுக்கீங்க? அவ ட்ரெஸ்ஸு அவ பாரு. நீங்களாம் படுக்கக்கூடாது, போ. அவ குளிச்சுட்டு ட்ரெஸ் எடுக்காம இருந்திருக்கா, யூனிஃபார்ம். போ போ, மேட்டில் படுக்கக்கூடாது, போ. டோரா இங்க வா, படு. தர முடியாது, நீ ரொம்ப சேட்டை, அதெல்லாம் தரமாட்டேன். அவ துணியை கடிக்க நீ நைஸாக கேட்க. அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவ அப்படியே போய் படுத்துட்டா. டோரா டோரா நீ இப்போ படுப்பியா மாட்டியா? டோரா போ, போறியா நீ அடி வாங்க போறியா? டோரா உன் பெட்டுக்கு போ. நீ நீ ஒளியுத, நீ இப்போ எதுக்கு ஒளிஞ்சு கிடக்க சொல்ல? டோரா அம்மாக்கு இதுக்கு மேலே பொறுமை கிடையாது. வா, வெயிட் பாரு, உன் வெயிட் செக் பண்ணு. வா வா வாம்மா, வெயிட் செக் பண்ணு. செல்லக்குட்டி வெயிட் செக் பண்ணுங்க. ஆ வேண்டாம்மா, உன் வெயிட் செக் பண்ணு. ஏறு ஏறு. ஆ very good. எவ்வளோ இருக்கீங்க வெயிட்டு? ஆ நின்று பார்ப்போம். என்ன ஒர்க் ஆகலையோ? ம் நீ கீழே இறங்குனா தான் தெரியும். நீ கீழே இறங்கு பார்ப்போம். நீ கீழே இறங்குடி, வா. ஆ இனி பார்த்துடலாம். ஏன் ரெண்டு கிலோ இருக்கியா? ரெண்டு பத்து இருக்க. வா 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 வா, இறங்கிரு. வா டோரா டோரா டோரா. நான் வெயிட் தான் செக் பண்ண சொன்னேன், உன்னை அதில் படுத்துக்கிட சொல்லலை. போ, இங்கே வந்து படு. வா, உனக்கு விரிச்சு தரேன். அப்படியா அப்படியா வா. அம்மா உனக்கு அப்படின்னா தான் நல்ல பெட்டு வாங்கி தருவேன். வெயிட் செக் பண்ணது போதும், வா வா, இதில் படு, படுங்க படுங்க. ஆ ம் அம்மா உனக்கு நல்ல பெட்டு வாங்கி தரேன். படுங்க படுங்க படுங்க, போய் படுங்க. நீங்கள் விளாட வேண்டாம், படுங்கடே. விளாட வர வேண்டாம், படுங்கடே படுங்கடே. நீ இன்னும் நான் அடிச்சிருவேன் அப்புறமா. அடிப்பேன் அடிப்பேன். போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. நைட்டு தூங்காமல் ம் போ, போய் படு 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 படு, தூங்கு தூங்கு, கண்ண மூடு, படு. நீ படுப்பியா மாட்டியா? டோரா டோரா, டோரா படு. ம் படு படு, தூங்கு படு. கண்ணை உருட்டிட்டு நீ வெளியில் வந்தேன்னு வையேன், க- கண்ணை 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 அடிப்பேன் அடிப்பேன். படு படு செல்லக்குட்டி படு படு டோரா. ம் அப்படிதான் தூங்கு, கண்ணை மூடு. ஆ வெரி குட், தூங்குங்க. ஆ செல்லம், சூப்பர் சூப்பர். ஏய் கடிக்கக்கூடாது, அடி வாயிலே வாயிலே அடிப்பேன். தூங்கு தூங்கு தூங்கு, நீ நீ தூங்கு. தலையை கீழே போடு. க கடிக்காதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். தூங்கு தூங்கு நீ முதல்ல தூ. டோரா டோரா நீ தூங்குவியா மாட்டியா? தூங்கு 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 தூங்கு. ம் தூங்குங்க. ஆ ரூமில் போய் செட்டில் ஆயாச்சா? தூங்குங்க. பாய், குட் நைட் டோரா குட்டி, குட் நைட். ம் இப்போ எதுக்கு எந்திரிக்க? இப்போ வெளியில் எதுக்கு வாரேன்னு? தூங்குன்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது. தூங்கு தூங்கு தூங்குடே. அம்மா தூங்கணும், மணி பதினொன்றரை ஆயிட்டு. சரியா? நைட்டு பதினொன்றரை வரலாம் முழிச்சு விளாட முடியாது. ம் ஓகே, குட் கேர்ள். ம் செல்லக்குட்டி படுத்தாச்சு. ஏசி போட்டுட்டாச்சுல, தூங்குங்க. ம் வெரி குட். லைட் ஆஃப் பண்ணிடவா?